A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
இல்லைன்னு சொல்றியா? யாரை பார்த்து தகுதி சொல்ற? யாரை பார்த்து யார் தகுதி இல்லைன்னு சொல்ற? கம்ப்ளைண்ட் கொடுங்க. ஆமா, அதிகாரி எப்படிதான் செய்வாங்க. நீ எப்படி தனிப்பட்ட முறையில் பைப் போடலாம்? யாரை கேட்டு பைப் போட்டீங்க? ஏன் படிக்கிறது லேசா? படிக்கிறது அர்த்தம் முதல்ல செஞ்சது தப்பு தானே.
திருச்சி மாமன்ற கூட்டத்தில் திமுக மேயர் அன்பழகனுக்கும் திமுக கவுன்சிலர்கள் முத்துசெல்வம் மற்றும் ராமதாசிற்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. சத்திரம் பேருந்து நிலையம் சைக்கிள் ஸ்டாண்ட் டெண்டர் மூலம் குறைவான வருவாய் கிடைப்பதால் மீண்டும் டெண்டர் விட வேண்டும் என்று மேயரிடம் முத்துசெல்வம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதற்கு ஆதரவாக மற்றொரு திமுக கவுன்சிலரான ராமதாஸ் கேள்வி எழுப்பிய நிலையில் அவரை இரு கூட்டங்களுக்கு சஸ்பெண்ட் செய்து மேயர் உத்தரவிட்டார்.
தகுதி இல்லைன்னு சொல்றியா? யாரை பார்த்து தகுதி சொல்ற? யாரை பார்த்து யார் தகுதி இல்லைன்னு சொல்ற? கம்ப்ளைண்ட் கொடுங்க. ஆமா, அதிகாரி எப்படிதான் செய்வாங்க. நீ எப்படி தனிப்பட்ட முறையில் பைப் போடலாம்? யாரை கேட்டு பைப் போட்டீங்க? ஏன் படிக்கிறது லேசா? படிக்கிறது அர்த்தம் முதல்ல செஞ்சது தப்பு தானே. செஞ்ச முதல்ல தப்பு உணரணும். ரெண்டு கூடத்து இது பண்ணுங்க. ரெண்டு கூடத்து வரக்கூடாது.
A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.